நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் வாய்ப்பில்லை. அஞ்சலி ப்ரெக்னென்ட் இல்லைன்றத நிரூபிக்கவும் போகிறதில்ல, நம்ம இலக்கியா வெளியே வரவும் போகிறதில்ல. வேற எதனா ஒரு குட்டிச்சோறு நடந்தால் தாங்க வாய்ப்பு உண்டு அப்படின்ற மாதிரி தாங்க போயின்னு இருக்கு. கரெக்டாக ஏதான ஒரு பிளான் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி போயின்னு இருக்கு. மறுபக்கம் கரெக்டாக அந்த அஞ்சலி எதான ஒரு சதி வேலை செஞ்சிடறா, மயக்கம் போடுறது இது போடுறது அது போடுறதுன்னு சொல்லிட்டு தப்பிச்சுனே இருக்கா. இந்த அஞ்சலிக்கு டெஸ்ட் தாங்க கரெக்டு. இந்த இலக்கியா போயிட்டு அப்படியே நோஞ்சனோட ஒரு பக்கம் அப்படி நின்றுடா போயிட்டு அப்படியே நின்று இப்படி கீழே போஸ் வேறு கொடுத்துனுக்குது. போஸ் போன வாட்டினே வயிற்றுல கை வச்சா துணி அந்த பையன் எடுத்தியா அடுத்த செகண்டே அவளை நிரூபிச்சா தூக்கி உள்ளா பாட்டியா நீ வெளியே வந்தியா இல்லாமல் போயிட்டு போஸ்ட் கொடுத்துன்னு இருக்காங்க. எதுக்கு தான் அந்த மாநகராட்சியில் இந்த மாதிரி பண்ணுகிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக சரியில்லை. சரி இது ஒரு கர்மம் போட்டேன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து அப்படியே சும்மா ஒரு சூறாவளி கிளம்பியது அப்படின்னு சொல்லிட்டு செம வேகமாக போயின்னு இருக்காரு. எங்கடா போயின்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எங்கே போக போறாரு. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த வக்கீல அன்னைக்கு போய் டே வக்கீலே உனக்கு வேற அழுவு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் போவார். அவனும் எஸ்எஸ்கே வந்து ட்ரிங்க் பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துல உடனே பார்க்கணுமே இவர் வந்து டேய் உன்னெல்லாம் நம்பனத்துக்கு நல்லா செஞ்சுட்டேன், டே எஸ்எஸ்கே சட்டையை பிடிச்சின்னு ஒரு பக்கம் உன்னை உயிரோடு விட மாட்டேன்டா, உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு ரெண்டு டைலாக் போடுவார். டே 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 தம்பி உர்றா ஃபர்ஸ்ட் உர்றா, உன் பொண்டாட்டை காப்பாற்றுற வழியா படுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். உடனே நம்ம தலைவர் வந்து சரி ஓகே இவர் சொல்கிறதும் ஒரு பக்கம் நியாயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரவுடி பேச்சை கேட்டு அந்த இடத்துல இருந்து அடுத்து எந்த வக்கீல தேடலாம், அடுத்து எவனா பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுவாருன்னு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதான் இல்லைங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வக்கீல் இருக்காலும் அவன் இருந்துன்னு ஒரு பக்கம் அந்த இடத்துல நார்மலாக கட்டி போட்டு உட்காந்து இருக்கான். எஸ்எஸ்கே அந்த இடத்துல தப்பிச்சுட்டு இருக்கான். ஐயோ சார் உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே என்ன யாரோ நாலஞ்சு பேர் வந்து கட்டி போட்டு போயிட்டாங்க கௌதம், என் ஃபோன் எடுக்கலாம்னு எவ்வளோ ட்ரை பண்ண என்னால் முடியல கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறோம். மறுபக்கம் சிசிடிவியில் அழகாக எஸ்எஸ்கே பார்த்துன்னு டே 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 அவனை கட்டி போட்டதே நான் தான்டா, பர்ஃபார்மன்ஸில் பின்னி படல் எடுக்கிறான் பாரு, எல்லாம் ஏன் ட்ரைனிங் தான், எப்படி நீ வேற வக்கீல போட்டால் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவ, அதனால இந்த வக்கீலவே உனக்கு லாஸ்ட் வரையும் உன் கூடயே இருக்க வச்சு உனக்கு சரியான ஆப்பு வைக்கணும், அதுதான் டீச்சர் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எஸ்எஸ்கே மைண்டில் பேசின்னு இருக்கான். அடா பாவி டே என்னடா இப்படியெல்லாம் பிளான் பண்ணுற சாமி, டே எஸ்எஸ்கே உனக்குள்ள இவ்வளோ அறிவா, உனக்கு இவ்வளோ அறிவு இருந்திருந்தா நீ இந்நேரம் பிஸ்னஸ் மேனில் யாரையும் அடிக்காமல் உதைக்காம நம்பர் ஒன் லிஸ்ட்டு வந்துட்டு இருப்பேன், ஏன் இன்னும் நீ வரல அப்படின்ற சந்தேகமும் எனக்குள்ள கொஞ்சம் இருக்குது. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே சில்லற விஷயமா விட்டு தள்ளனால மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு பக்கம் படுத்துன்னு இருக்கா. அதே டாக்டர் தான், அதே டாக்டர் என்ன சொல்ல போறா, ஒன்றும் இல்லை கௌதம் சும்மா நார்மல் மயக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பதில் கார்த்திகிட்ட சொல்ல போகிறாங்க. கார்த்தி வந்து ஓ அப்படியா, வேறு எதுவும் இல்லை டாக்டர், என் குழந்தை நல்லா இருக்குல்ல டாக்டர், இவன் குழந்தையே இல்லையா, அந்த குழந்தை எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி தான் அந்த இடத்துல இப்போ போயின்னு இருக்க போது அந்த டாக்டருக்கும் வெக்கம் மானம் சூடு சுரணை இது எதனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டாலும் அந்த டாக்டர் திருந்த போகிறதில்ல. ஏன்னா இனிமையாக உண்மையாக சொன்னால் அவளுக்கும் ஆப்பு, அதனால் எத்தனை நாள் தான் மூடி மறைக்க போகிறான்னு தெரியல. ஆனால் ஏன் நம்ம அஞ்சலி ப்ரெக்னென்ட் ஆகி அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சு சீரியலில். ஆனால் வாய்க்கூசா மூணு மாதம்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும் போது தான் கொஞ்சம் லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி, இப்போ தான் மூணு மாதம்னா இன்னும் எங்கடா போகிறது, டே இன்னும் ரெண்டு வருஷம் ஆக மாட்டேங்குது. அது முழுக மொத மொத்தமாக குழந்தை பிறக்கிறதுக்கு அதுக்குள்ளே சீரியலை முடிச்சுட்டு எல்லாருக்கும் டாடா பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க. லாஸ்ட் வரையும் நம்ம வான்னு வாய் திறந்தோம் தான் பார்த்துன்னு போகிறோமா, குழந்தை பிறக்குமா பிறக்காதா பிறக்குமா பிறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துனே வந்துட்டு போகிறோமா. லாஸ்ட் வரையும் என்ன பண்ண போகிறாங்க, மிஞ்சி மிஞ்சி லாஸ்ட்டில் குழந்தை பிறக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா அதை ஒரு மூணு மாதம் இழுக்கு அடிக்குவாங்க குழந்தை பிறக்கத்தை காட்டுறதுக்கே. ஆனால் லாஸ்ட்டில் பிறக்கவும் போகிறதில்ல, காட்டவும் போகிறதில்ல, சிறிய முழிக்கவும் போகிறதில்ல. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கர் தர்கர். Tata, bye bye.